என் பொண்டாட்டி.
வேணாம்.
ஏய் athiksha
ம். அம்மா நல்லா புட்டு.
ஆ சரி சரி சரி.
பிடிக்குமா பிடிக்காதா?
வீட்டில்
பிடி.
புடி.
குட் நைட் சொன்னாதான் தூங்குவேனா?
Good night.
போட்டாத்தே.
ஆ குட்டாட்டேவா? என் மாமா தூங்குறேன், தூக்கம் வருது எனக்கு, வருது, நான் தூங்குறேன்,
தூக்கு வரல. கசக்க.
நான் தூங்குறேன்ப்பா.
ஆமா ஆமா, மாமா காய்ச்சடிக்குதான்.
கசக்கல.
காய்ச்சல்.
காய்ச்சடிக்குது மாமாக்கு.
ஆமா, தளம்.
தலையில வேணாம் வேணாம்.
தைலமா? தைலம் இல்லையே,
சும்மா கொடுங்க.
சும்மா இல்லையே.
சும்மா கொடுங்க.
எந்த தைலத்துல குடு? தைலம் இல்ல.
கொடுங்க.
எந்த வலிக்குது குறுக்கு,
தூக்கு இல்லை.
குறுக்கு வலிக்குது. ஐயோ ஐயோ அம்மா குறுக்கு, ஐயோ குறுக்கு வலிக்குது.
சும்மா. ம்.
அச்சச்சோ.
அத்தை.
ஆ என்ன வேணும்?
மீன். பை.
என்னம்மா?
மீன்.
பிரியாணியா?
மீன்.
என்ன வேணும்னு கேளுங்க.
பை.
என்ன வேணும்?
பை.
மருந்தாப்பா?
மாத்தா மாத்திரையா?
எங்க?
போச்சு, சாமி வர போகுது.
ஆ.
ஏய் athiksha.
ம். அம்மா நல்லா புட்டு.
ஆ சரி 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 சரி. ஆத்தா ஆடி. ஐயோ என் தங்கம். சரி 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 சரி. அவனுக்கு எருமை மாடு. சரி சரி சரிம்மா சரி சரி
சரி
திட்டுப்பா திட்டுப்பா.
சரி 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 சரி. சரிம்மா அடிச்சாச்சு அடிச்சாச்சு. சும்மா கடை. சரி பயந்துருச்சு. சரி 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 சரி.
athiksha கொழுப்பா கேளுப்பா, கொழுப்பா கேளு.
அடிச்சிருவேன். கொன்னு சொல்லிரு.
ஒன்று.
கொன்னு.
மாமா கொல்லுவியா?
ஆமா சொல்லு.
ஆமா கொன்னு சொல்லிரு.
ஆ மாமா பாவம் இல்லையா?
இல்லை சொல்லு.
இல்ல கொன்னு கொன்னு சொல்லிரு.
மாமா பாவம். இப்போ எதுக்கு அழுத? இப்போ எதுக்கு அழுத?
சும்மா சொல்லு.
ஏய் நான் அடிச்சனா உன்னைய? நான் உன்னை அடிச்சனா? எப்போ அடித்தேன்?
மூணு.
மூணு டைம் அடிச்சிட்டேன்.
எப்படி அடித்தேன் மாமா? மாமா எப்படி அடித்தேன்? தலையில அடிச்சேனா? சரி சாரி,
ஏன் புள்ள அரண்டுருச்சு போலன்னு கத்துன உடனே.
சரி சாரி. சரி நீ வா, மாமாவுக்கு முதுகம் தூடு வா, மாமாவுக்கு முதுகு வலிக்குது.
ஓகே மாமா சொல்லியிருப்பா.
இல்ல சொல்லிரு.
இல்லை.
அமுத்த மாட்டியா?
இல்ல
அப்போ மாமா நீ லவ் பண்ணலையா?
ம்.
மாமா தானே உனக்கு பிடிக்கும்.
ஓகே.
பிடிக்குமா பிடிக்காதா?
புடி.
பிடிக்காதா? சத்தி மாமா பிடிக்காதா உனக்கு? நீ கேளு சொல்லு.
மாமா பிடிக்குமா பிடிக்காதாப்பா? பிடிக்கலையா? சரி விடுங்க, பிடிக்கல.
ஏன் பிடிக்கல?
பிள்ளைய அழுக வந்து
ஏன் பிடிக்கல?
சும்மா.
சும்மாவா?
சும்மா.
சரி அப்போ இனிமேல் நான் உன் கூட பேச மாட்டேன். இனிமேல் உன் கூட பேச மாட்டேன் போ.
ஏன் மாமா கேளுப்பா.
மாமா.
நான் எனக்கு என்னை பிடிக்கல, எனக்கு அழுகாச்சி அழுகாச்சே வருது, நான் அழுக போகிறேன்.
ஓகே மாமா சொல்லு. அச்சோ,
மாமா பாவம், மாமா பாவம்.
கூப்பிடு மாமாவை.
மாமா.
போய் எழுப்பு மாமா.
சாரி சொல்லு மாமாவை.
எழுப்புங்க.
நீங்கள் எழுப்புங்க.
நீ எழுப்பு. வேணாமா? என்னடா?
விளாண்டுருச்சுல புள்ள திடீர்னு.
ஐயோ அழுகையா வருது.
மாமா கூப்பிடு.
மாமா மாமா மாமா
athiksha கூட காப்போட்டேன், நான் பேச மாட்டேன்.
நீ வித்தியாசமா பண்ணி பண்ணி அந்த பிள்ளை என்னவோ ஏதோன்னு இப்போ பயந்துருச்சு.
சத்தி மாமா பேக்கி கதைங்க.
நான் பேச மாட்டேன்.
என்ன மாமா?
நான் உன் கூட பேச மாட்டேன்.
கேள்வி அச்சோ.
நான் பேசலை. எனக்கு athiksha வேணாம்.
இது ஆக்ஷன் மேடம்.
ஆஹா, எனக்கு அதிக்ஷாலாம் வேணாம். எனக்கு யாழ் பாப்பா தான் வேணும்.
ம்
யாழ் பாப்பா தான் எனக்கு பிடிக்கும். athiksha பிடிக்காது,
நீங்க
பிடிக்காது எனக்கு.
அப்பதாங்க
அப்பத்தாலாம் தெரியும் உடனே எனக்கு பிடிக்காது. நீ கேட்டால் நான் பதில் சொல்ல மாட்டேன்.
பல்ல பை
பதில் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். உன் கூட பேச மாட்டேன்.
காணுங்க காந்தை காந்தைங்க
உன் கூட பேச மாட்டேன் நான். ஆஹா, பேச மாட்டேன். ஐயோ கை வலிக்குது, ஐயோ அந்த கை வலிக்குது. நீ எதுக்கு நீ தொட்ட?
துச்சேச.
உன்னை தொட சொன்னானா? எனக்கு கை, ஐயோ கை வலிக்குதே, ஐயோ ஐ உன்னை தொட சொன்னா? எனக்கு தான் கை வலிக்குன்னு சொன்ன. உன்னை தொட சொன்னா? ஆ, உன்னை அமுத்தி விட சொன்னா?
ம் ம்
எப்போ சொன்னேன்? athiksha அமுத்துன்னு சொன்னா?
அப்ப தட்டிச்சு.
அப்பதான் அடிச்சிச்சு.
அப்பத்தாலாம் நீ யார் அடிக்கல, நீ தானே அடிச்ச.
மாமாவை அடிச்சியாப்பா? எப்போ அடிச்ச?
மூணு
மூணு தடவை அடிச்சியா? ஏன் அடிச்ச?
வேணாம். ஏய் அந்த பிள்ளை நீ இறக்கி விடு. என் வீட்டுக்கு வர மாட்டேன், விட்டு இறங்கு. என் என் ஒய்ஃபு இறங்கு.
வேணாம் மாட்டேன்.
என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டியை விட்டு இறங்கு.
வேணாம்.
நீ நீ எதுக்கு என் பொண்டாட்டி மடியில் உட்காந்துருக்க?
எங்கத
நான் உட்கார போகிறேன், இறங்கு.
தண்டை
சண்டை உன் கூட தான் சண்டை, அதான் இறங்கு.
கல கல
ஆ, ஏன் கையை எதுக்கு தள்ளி விடுற? நீ எந்திரி, இறங்கு.
எங்க மாட்டேன். வேணாம்.
ஏன் வேணாம்?
அத்தை
அத்தைனா உங்கள் அத்தைலாம் இல்லை, உன் கூட சண்டை சண்டை. நீ இறங்கு. உன் கூட பேச மாட்டேன், உன் கூட பேச மாட்டேன், நீ இறங்கு.
எங்க மாட்டேன். பேச மாட்டேன்.
நானும் பேச மாட்டேன், நீ இறங்கு.
சாப்பாடு சாப்பாடு
ஆ, நீ சாப்பாடு இதில் நடிக்கலாம் செய்யாத. நீ இறங்கி போ, நான் உட்கார போகிறேன். ஏ இந்த பிள்ளை இறக்கி விடு, நான் உட்கார்றேன், நான் உட்கார்றேன். இறங்கு, இறங்கு,
எங்க மாட்டேன்.
இறங்கு. ஆ, நடிக்காத அப்படியே அழுகிற மாதிரிக்க. எதுக்கு நடிக்கிற?
ம் ம் ம்
உனக்கு எனக்கு சண்டை தானே? அப்போ இறங்கணும்ல நீ. அப்போ ஏன் இறங்க மாட்டுற? இவங்க யாரு?
அத்தை
யார் அத்தை?
அண்ணாத்த
சரண்யா அத்தை. என் பொண்டாட்டி.
வேணாம்.
ஏன் பொஞ்சாதியை நீ வேணான்னு எதுக்குல சொல்கிற? எனக்கு வேணும். நான் உட்கார போகிறேன், நான் உட்கார போகிறேன்.
கூப்பிட கூப்பிட வேணாம்.
நான் உட்காரவா? நான் உட்கார்றேன்.
அக்கல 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 அக்கல
ஆ, நான் உட்காருவேன். உட்காருவேல. நீ எதுக்கு உட்காரக்கூடாதுன்னு சொல்கிற? நான் உட்காருவேன்.
அக்கல
உட்கார் உட்காரக்கூடாது நீ சொல்லக்கூடாது, நான் தான் உட்காருவேன். நீ தான் உட்காரக்கூடாது. நீ எந்திரி, உங்கள் அம்மா கிட்ட போ. உங்கள் அம்மா கிட்ட எந்திரிச்சு போ, நான் உட்கார போகிறேன்.
வேணாம் சொல்லு.
வேணாம்.
நான் உட்கார போகிறேன். எந்திரி, எந்திரி, நான் உட்கார்றேன்.
எங்க மாட்டேன்.
ஏ எந்திரிக்க மாட்டேன்னு எதுக்கு சொல்கிற நீ?
ம் பழம்
நான் உட்காரணும்ல. ஆ,
பழமா?
சமாதானமா? பழம்னு சொன்னா நான் உன்னை உட்கார விட்டுறணுமா? ஆ
நீ டூ சொல்லியிருப்பா.
டூ டூ சொல்லியாச்சுல, எந்திரிச்சிரு, எந்திரி, நான் உட்கார போகிறேன். சரி, நான் கூட நான் ஆத்த நான் நடிக்கலாம் கூடாது, நல்லா இருக்கா நல்லா இருக்கான்லாம். உன்னை எந்திரின்னே சொன்னேன் நான் இப்போ, சரியா? சும்மா இந்த என்னைய பிடிச்சிட்டு இப்படிலாம் என் பொண்டாட்டி மாதிரிலாம் உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. நீ எந்திரி. சரி, எந்திரிச்சு உங்கள் அம்மா கிட்ட போ, எந்திரி. சரி, நான் உங்கள் அம்மா கிட்ட போவா? ம் சரி, நான் எங்கள் அம்மா உங்கள் அம்மா மடியில் போய் உட்கார போகிறேன்.
வேணாம் வேணாம்
ஆ ஏன் வேணாம்? ஏன் வேணாம்?
அப்பதாக்கே
அப்ப அப்பத்தாலாம் இல்லை. சரி, நான் நான் எங்கள் அக்கா மடியில் போய் உட்கார போகிறேன்.
வேணாம்.
நீ என் பொண்டாட்டி மடியில் உட்காந்துக்க, நான் என் அக்கா மடியில் படுக்கிறேன்.
ஐயோ சரி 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 உட்காரல உட்காரல மாமா உட்காரல உட்காரல உட்காரல.
எதுக்கு நீ மட்டும் என் பொண்டாட்டி மடியில் உட்காந்துருக்க?
சரி மாமா எங்க? சரிடி மயிலு.
சரி வேணாம் வேணாம், உன் கூட கால்.
சரி சரி சரி
நீ அழுதுனா போய் உட்காந்துருவேன்ப்பா.
சும்மா இரு. சரி சரி
நீ அழுதா போய் உட்காந்துருவேன், அழுகலைன்னா தான் உட்கார மாட்டேன்.
நீ அழுகாத athiksha.
சரி தூங்குவா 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 தூங்கு. நான் அழுகல சொல்லிரு.
அல்ல
அழுகல
ஆ அழுதுனா போய் உங்கள் அம்மா மடியில் உட்காந்துருவேன்.
அழுக மாட்டேன் மாமா சொல்லு.
அழுகல சொல்லிரு.
அல்ல
ஆ என்ன முழுசா சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
சரி நீ தூங்கு தூங்கு தூங்கு. சரி சரி சரி
இல்லை தூங்க இருக்கு.
அழுக மாட்டேன் மாமா சொல்லுப்பா.
அம்மா
ஆ அழக்கூடாது.
சரி டாட்டா சொல்லு, குட் நைட் சொல்லு, நான் தூங்க போகிறோம்.
சரி பாய், குட் நைட்.
பாய் சொல்லிரு பாய் சொல்லிரு.
பாய் சொல்லு.
மாமா தூங்க போகிறேன்.
Bye, good night
கூட்டிட்டு
ஆ good night சொல்லு.
good night good night
குட் நைட் சொன்னாதான் தூங்குவேனா?
good night.
கொட்டாத்தே
ஆ குட்டாட்டேவா? Good night.
கொட்டாத்தே
குட்டாட்டேன் குட்டாட்டேன்னு உன்னை சொல்ல சொல்ல குட் நைட் சொல்லு.
கொட்டாச்சி.
குட் நைட் குட்டாட்டே. சரி நான் தூங்குறேன், பாய், Love you.
சரி தூங்கு சொல்லிரு. bye. ஐயோ அழுதுகிட்டே சொல்லுதுப்பா.
உம்மா. ம்.